இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand. Taste Daily. Taste the Daily.
ஒருத்தர் நமக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்களா, அவங்க பேர் என்னவோ, அந்த ஸ்பெல்லிங் என்னவோ, அது கூட ஒரு 4 ஹெச் இல்லை ஒரு 4 ஏவை சேர்த்துக்குங்க, இல்லை ஒரு 4 ஓவை போட்டுக்குங்க. அவங்கள்ட்ட இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கால் வரவே வராது. ரெண்டு பேரோட பேரையும் கொஞ்சம் இணைச்சி கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் வச்சு வித்தவுட் ஸ்பேஸ் சேவ் பண்ணிக்கோங்க செல்ஃபோனில். நிச்சயமாக உங்கள் உறவு பலப்படுமே தவிர அது பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாயிட்டே இருக்கும். அவங்க பேர் உங்கள் செல்ஃபோனில் இருக்குல்ல, பக்கத்தில் கால் மீன் சேவ் பண்ணிக்கங்கன்னு நிச்சயமாக அவங்ககிட்ட இருந்து கால் வரும். ரொம்ப வெகு விரைவில் நடக்கும். இது என்ன, இது பேக்ரவுண்டில் என்ன நடக்குது அப்படின்னா,
திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது அதை எண்கணிதப்படி நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
கேபி சிஸ்டமில் ஏன்னா அதில் ஈவெண்ட்டை துல்லியமாக எடுக்க முடியும். அந்த டேட்டில் தான் திருமணம் நடக்கும்னு அந்த ஈவெண்ட்டை நம்மளால் துல்லியமாக எடுக்க முடியும். இல்லைன்னா numerology படிக்கும் இதை நம்ம பார்க்கலாம். ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சு ஒருத்தருக்கு திருமணம் இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும், இல்லை இந்த குறிப்பிட்ட வருஷத்தில் தான் நடக்குங்கிறத நம்மளால் எடுக்க முடியும். அந்த பேமியை அவங்க பேரை போட்டு பக்கத்தில் சேவ் பண்ணிங்க. எத்தனை லட்சம் கொடுக்கணுமோ அத்தனை லட்சத்தை அதில் சேவ் பண்ணிவிடுங்க உங்கள் செல் கான்டாக்டில்.
சார், அப்போ நாங்கள் ஒரு 4-5 டேட் ஆஃப் பர்த் வச்சுருக்கோம் சார். அந்த டேட் ஆஃப் பர்த்க்கு எப்போ திருமணம் ஆகுன்றதை சொல்ல முடியுமா சார்?
தாராளமாக.
12/2/1992.
இவங்க பேருமா?
ஸ்ரீ விஷ்ணு சார்.
இவருக்கு நிச்சயமாக இந்த வருஷம் கல்யாணங்கிற அந்த பேச்சு ரொம்ப நெருங்கி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த் இருக்குது, பிறந்த தேதி, மந்த்து, இயர், இதில் எங்கேயுமே ஒரு இடத்துல கூட 5 எட்டி பார்க்கவே இல்லை, 5 நம்பர் அப்படிங்கிறத எட்டி பார்க்கவே இல்லைன்னா அவங்களுக்கு காதல் நிறையா இருக்கும். ஒரு காதல் இருக்காது, ஒன்றுக்கு மேற்பட்ட காதலாக இருக்கும். இதை சினிமாவுக்கு பெரிய அளவில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க numerology யை.
numerology அப்படிங்கிற விஷயம்.
அதுக்கு நானும் ஒரு பங்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. எப்படின்னா, ஒரு படத்தோட டைட்டில் என்ன டோட்டலில் வரணும், பிஎன் ஏதோ போட்டு CM2026 இருக்கும். இது என்ன அப்படின்னா, நிச்சயமாக எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி ஒரு அட்ராக்டிவான ஒரு நம்பராக இருக்கும். இது ஏதாவது ரோல் ப்ளே பண்ண போதா அந்த கதைக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த 66ங்கிற நம்பரை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் செல்ஃபோன்லேயே ஏதோ ஒரு இடத்துல எழுதி வச்சு பார்த்துட்டே இருங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் எண்கணிதம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரசன்ன ஜோதிடர் எண்கணித நிபுணர் டாக்டர் மகாஸ்ராஜா சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ இந்த நேர்காணல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்க கூட பல ஆச்சரியமான விஷயங்களை வந்து பகிர்ந்துட்டு இருந்தீங்க. ஜோதிடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் பல பல அப்டேட்ஸை வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. நீங்க எங்ககிட்ட சொன்ன விஷயம் எங்க நேயர்கள்கிட்டையும் சொன்னீங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையிலையும் அது பல மாற்றங்களை ஏற்படுத்தும்னு நினைக்கிறோம் சார்.
எண்கணிதமை முதல்ல நம்ம எப்படி ரொம்ப இலகுவாக நம்ம டே டு டே லைஃப்பில் எப்படி பயன்படுத்திக்கலாம். என்னோடய ஆராய்ச்சியெல்லாம் இதை நோக்கி தான் இருக்குது. இது ஏதோ ஒரு இங்கிலீஷ் கான்செப்ட் மாதிரியும் நமக்கு ஏதோ ஒரு புரியாத வகையில் ஏதோ ஒரு பேரை மட்டும் சரி பண்ணிக்கிட்டு நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாக நடக்கும்னு நம்ம நம்பிட்டு உட்காந்துருக்க முடியாது. நம்ம டே டு டே லைஃப்பில் அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். இது எப்படி இன்னும் எளிமையாக்கிட்டே போகலாம். நான் பொதுவாக என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்னவோ அது வந்து 1லேருந்து 30 தேதிக்குள்ளே தான் உங்களோட பிறந்த தேதி இருக்க போகுது. 30 31க்குள்ளே தான் உங்கள் பிறந்த தேதி இருக்க போகுது. அந்த டேட் ஆஃப் பர்த்தை ஒரு சார்ட் பேப்பரில் எழுதி பேக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு அன்றைய நாளுக்கு வெளில போங்க. ஒரு வேலை ஆகணும் எனக்கு, நான் ஒரு பேங்க்கில் லோன் கேட்குறக்கா போகிறேன், மேனேஜர் அந்த இடத்துல முதல்ல இருக்கணும் இல்லை, அப்போ தான் நீங்கள் போய்ட்டு லோன் கேட்க முடியும், அப்ளிகேஷன் போட முடியும். அப்படி ஒரு நம்பரை சார்ட் பேப்பரில் எழுதி உங்கள் பேக்கெட்டில் வச்சு போய் பாருங்கள். அன்றைக்கு நீங்கள் இப்போ தேர்ந்தெடுத்து போகிற நாளும் உங்கள் தேதிக்கு ஃபேவரபுளான நாளாக இருக்குது அப்படின்னா கூடுமான வரைக்கும் அந்த ஈவெண்ட் தள்ளி போகாது. அந்த ஈவெண்ட்டை சக்ஸஸ் நோக்கி தான் கூட்டிகிட்டு போகும். இது எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி இதை எப்படி எளிமையாக்கிட்டே கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். இப்போது நம்மளை ஒருத்தர் ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள ஏதோ ஒரு வகையில் நம்ம அமைதிப்படுத்தி வைக்கணும். இப்போ எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன, போட்டு அவங்கள எல்லாத்தையும் தூக்கி பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவோம், அவங்ககிட்டருந்து கால்ஸே வரக்கூடாதுன்னு. அதெல்லாம் தேவையே இல்லைன்னு நான். ஒருத்தர் நமக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்களா, இப்போ அவங்க பேர் ஏதோ ஒரு உதாரணத்துக்கு எக்ஸோ ஒய்யோ இசோட்டோ, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, இப்போ ஒரு பேர் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம், மூர்த்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு எடுத்துக்கிறோம். அந்த மூர்த்தியில் ரெகுலர் ஸ்பெல்லிங்னு ஒன்று இருக்கும், MURTHYன்னு இருக்கும். சில பேர் MOORன்னு போடுவாங்க. அவங்க பேர் என்னவோ அந்த ஸ்பெல்லிங் என்னவோ அது கூட ஒரு 4 H இல்லை ஒரு 4 ஏவை சேர்த்துக்குங்க, இல்லை ஒரு 4 ஓவை போட்டுக்குங்க. அவங்கள்ட்ட இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கால் வரவே வராது. இது எங்கே போட போகிறீங்க அப்படின்னா உங்கள் செல்ஃபோனில் சேவ் பண்ணிக்கோங்க. அவங்க பேர் உங்கள் செல்ஃபோனில் இருக்குல்ல, அதை கொஞ்சம் அந்த லெட்டர்ஸை டிஸ்டர்ப் பண்ணி விடுங்க. அந்த ஃப்ரீக்குவன்சி அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி விடுங்க. சேவ் பண்ணும் போதே கொஞ்சம் வித்தியாசமாக சேவ் பண்ணிவிடுங்க. ஒரு 4 ஏவை சேர்த்து சேவ் பண்ணி பாருங்கள். அவங்ககிட்டருந்து நிச்சயமாக உங்களுக்கு கால் வரவே வராது. நீங்கள் அந்த லெட்டர்ஸை நீக்கிற வரைக்கும் அவங்கள்ட்ட கால் வராது, அந்த ரெகுலர் ஸ்பெல்லிங் போகிற வரைக்கும். இது நிறைய பேருக்கு கொடுத்து நல்லாவே நடந்திருக்கு. சரி, இது
கால் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஒருத்தங்க கிட்ட இருந்து கண்டினியூஸா நம்ம கால் வரணும், அந்த அடிக்கடி அந்த அப்டேட் நம்ம கிடைச்சிக்கிட்டே இருக்கணும், என்ன பண்றாங்க இது பண்றாங்கன்னா அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, ஒருத்தர் ரிலேஷன்ஷிப்பில் 2 பேர் இருக்காங்க.
சார் நான் வேற எதையும் நினைச்சலாம் கேட்கல.
அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அந்யூன்யம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, 2 பேரோட பேரையும் கொஞ்சம் இணைச்சி கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் வச்சு வித்தவுட் ஸ்பேஸ் சேவ் பண்ணிக்கோங்க செல்ஃபோனில். நிச்சயமாக உங்கள் உறவு பலப்படுமே தவிர அது பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்தவங்க இந்த பேரை நெருக்கமாக சேவ் பண்ணும்போது ரொம்ப நெருங்கி வந்திருக்கோன்னு என்கிட்ட நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அது வந்து மேக்ஸிமம் அந்த உறவை பலப்படுத்த தான் பார்க்கும், விடாது. இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தர் நம்மக்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் தூர இடத்துல இருக்காங்க, பேசவே மாட்டேங்கிறாங்க, அவங்கள்ட்ட இருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னா நான் அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, அவங்க பேர் உங்கள் செல்ஃபோனில் இருக்குல்ல, பக்கத்தில் கால் மீன் சேவ் பண்ணிக்கங்கன்னு. நிச்சயமாக அவங்ககிட்ட இருந்து கால் வரும். ரொம்ப வெகு விரைவில் நடக்கும். இது என்ன, இது பேக்ரவுண்டில் என்ன நடக்குது அப்படின்னா, இது என்னமோ நீங்கள் சொல்கிறதுல ஏதோ ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுங்கிற மாதிரி சொல்கிறீங்களே சார் அப்படின்னா, இது என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஏதோ ஒரு அதாவது அவங்களுக்கு ஒரு தகவலை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அனுப்பிக்கிட்டே இருக்கோம். அந்த பிரபஞ்சத்துக்கு புரியும்படியே நம்ம செய்யும் போது என்ன பண்ணால் அது பல மடங்கு போய் ரிஃப்ளெக்ட் ஆகி சம்மந்தப்பட்ட நபரை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும்.
அந்த வேலையை அந்த ஈவெண்ட்டை செய்ய வச்சிரும். அது மிஸ் பண்ணவே பண்ணாது. நீங்கள் போய் ஒரு வேலையை முயற்சி பண்ணுறதை விட நீங்கள் பிரபஞ்சத்துக்கு ஒரு வேலையை சொல்கிறீங்க, அந்த பிரபஞ்சம் போய் அந்த வேலையை உங்களுக்காக போய் முடிச்சு கொடுக்கும். ஆனால் நீங்கள் கம்யூனிகேஷன் பண்ணுற விதத்தில் அதை சரியாக கம்யூனிகேட் பண்ணால் போதும். உங்கள் செல்ஃபோனை இப்படியும் பயன்படுத்திக்கலாம்.
சார், இப்போ நிறைய ஐடி கம்பெனிஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. சாட்டர்டே சண்டே கூட எங்களை விட மாட்றாங்க, வேலை வாங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஃப்ரைடே நைட்டு வந்து யார் யார்கிட்ட இருந்தெல்லாம் கால் வருதோ அவங்க நம்பர் இப்படி டு not disturb அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணிக்கிட்டாங்கன்னா கால் வராதா?
அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது அவங்க மேனேஜரை வந்து டு not டிஸ்டர்பில் போட்டால் அப்புறம் அவர் மொத்தத்துக்கு இந்த கம்பெனி விட்டு வெளியில் வந்துட வேண்டியதான். அதை செய்யாமல் எங்கே தேவையோ அந்த இடத்துல பாசிட்டிவாக எந்த இடத்துல தேவையோ அதை பயன்படுத்துங்க. இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணாததும் பண்ணுறதும் அது உங்கள் கையில் தான் இருக்குது. இது ஒரு சூப்பரான ஆயுதம். இந்த ஆயுதத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்க போகிறோம்? நமக்கான பாசிட்டிவ் விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டோம்னா இது ரொம்ப சூப்பராக வேலை செய்யும்.
இப்போ நான் ஒரு விஷயம் செய்கிறேன், அந்த விஷயத்துடைய வெற்றி இன்னொருத்தங்களை டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படின்னா அவங்களோட நம்பருக்கு பக்கத்தில் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சேன்னா அந்த விஷயம் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா?
நான் பேசிக் கொடுத்துட்டேன். இதை நீங்கள் எப்படி வேணாலும் அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ எனக்கு அவங்க மூலமாக ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷனும் உங்கள் செல்ஃபோன் மூலமாக கொடுங்க, உங்கள் கான்டாக்ட் மூலமாக கொடுங்க, சின்ன சின்ன கமெண்ட்டாக கொடுத்து பாருங்கள். அது நிச்சயமாக பெரிய லெவலில் வேலை செய்யும்.
சார், பொதுவாகவே எண் கணிதம் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, திருமணம் அப்படின்னா எல்லாருமே குருபலம், குரு அப்படிங்கிற ஒருத்தரை வச்சு திருமண தேதி அந்த திருமண விஷயங்கள் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஆனால் அதை நீங்கள் பிரேக் பண்ணி திருமணத்துக்கு சனி பகவானை பாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஸோ திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது அதை எண் கணிதப்படி நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு மெத்தட் இருக்குது. எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு அந்த ஈவெண்ட்டை மார்க் பண்ணுறதுக்கு நான் பொதுவாக சில மெத்தட்ஸ் எடுப்பேன். பொதுவாகவே ஒரு ஏழாம் அதிபதி திசையோ புத்தியோ நடக்கும்போது ஒருத்தருக்கு திருமணம் நடக்குங்கிறது இது ஜென்ரல் ரூல், இது பொதுவான ஒரு இடம். அப்படி எல்லாருக்கும் அப்படி தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா சிலது வெளிப்படையாக அப்படி தெரியும், சில பேர் கொஞ்சம் மிஸ் ஆகி நடக்கும், பேக்ரவுண்டில் வேறு ஏதோ ஒரு ரீசன் போயிட்டுருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா அடுத்து கேபியில் பார்ப்பேன், கேபி சிஸ்டமில். ஏன்னா அதில் ஈவெண்ட்டை துல்லியமாக எடுக்க முடியும். அந்த டேட்டில் தான் திருமணம் நடக்கும்னு அந்த ஈவெண்ட்டை நம்மளால் துல்லியமாக எடுக்க முடியும். ஒன்று கேபி சிஸ்டமில் பார்ப்பேன், இல்லைன்னா numerology படிக்கும் இதை நம்ம பார்க்கலாம். ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சு ஒருத்தருக்கு திருமணம் இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும், இல்லை இந்த குறிப்பிட்ட வருஷத்தில் தான் நடக்குங்கிறத நம்மளால் எடுக்க முடியும்.
அவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியுமா சார்?
மேக்ஸிமம் இதில் அக்யூரசி நல்லாவே வரும். அப்படி நிறைய பேர் கொடுத்து இது எடுக்கிறதுக்கு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப ஃபியூ செகண்ட்ஸ்லேயே சொல்லிடலாம். ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சு இந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு திருமணம் நடக்குங்கிறத ரொம்ப ஃபியூ செகண்ட்ஸில் சொல்லிடலாம்.
இப்போ என்ன அப்படின்னா, நம்ம யாருக்காவது பணம் கொடுத்துருப்போம், அந்த பணம் ரொம்ப நாளாக வராமையே இருக்கும், எப்படா கொடுப்பீங்க அப்படிங்கிற நிலைமையில நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருப்போம். ஸோ இதுக்கு என்ன சார் டெக்னிக் வச்சுருக்கீங்க?
நீங்கள் என்ன சொல்லுவீங்க அவங்கள? எனக்கு பே பண்ணுன்னு சொல்லுவீங்க, பேமின்னு சொல்லுவோம்.
தயவு செஞ்சு காசு கொடுங்க, பேமி பேமி.
அந்த பேமியை அவங்க பேரை போட்டு பக்கத்தில் சேவ் பண்ணிங்க. எத்தனை லட்சம் கொடுக்கணுமோ அத்தனை லட்சத்தை அதில் சேவ் பண்ணிவிடுங்க உங்கள் செல் கான்டாக்டில். நிச்சயமாக அவங்க அதுக்கு உண்டான வேலையில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
சரி, இப்போ எக்ஸ் பேமி இவ்வளோ.
ஆமாம், அவர் பேர் இப்போ ஏதோ ஒரு பேர் எக்ஸ் நபர் ஒய் நபர்னு ஏதோ ஒரு பேர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பேமின்னு போட்டு எத்தனை லட்சமும் உங்களுக்கு எவ்வளோ தர வேண்டியது இருக்கோ அதை போட்டு சேவ் பண்ணிடுங்க. நிச்சயமாக அதை கொடுக்கறக்கு உண்டான வேலையை அவர் தொடங்கிடுவார். உங்களுக்கே தெரிய வரும். அவர் கொடுக்கறக்கு உண்டானதுக்கு தயாராகிட்டாருங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தெரிய வரும். அந்த சூழ்நிலையும் கால சூழ்நிலையும் அதை ஈஸியாக ஏற்படுத்தி விட்டுரும். அவரோட போய் நீங்கள் சண்டை போடணும்னு அவசியமே கிடையாது.
சார், இப்போ நம்ம வந்து யார் கூடயாவது சண்டை போட்டிருக்கோம், பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க நம்ம கூட வந்து சேரணும். அது சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க நம்ம கூட இணக்கமாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நம்ம என்ன விஷயம் பண்ணலாம்
அவங்க பேரையும் நம்ம பேரையும் ரொம்ப இணக்கமாக சேவ் பண்ணிக்கோங்க. அவங்க நெருங்கி வருவாங்க, நம்மக்கிட்ட பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த இடத்துல எந்த வேறு அந்த நீங்கள் கொடுக்குற அந்த சிம்பிளும் அந்த இதுவும் ஆக்ஷனும் தான் அவங்கள நம்மக்கிட்ட நெருக்கமாக கொண்டுட்டு வரப்போகுது. அவங்கள நம்மக்கிட்ட இன்னும் கொஞ்சம் நெருக்கி வந்து பேச வருவாங்க. இந்த சண்டையெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு.
சார்? இப்போ வந்து நம்ம நிறைய பேரை வந்து அவங்களுடைய பேரில் கூப்பிடாம நம்ம அவங்களுக்கு செல்ல பேர் ஏதாவது நிக் நேம்ஸ் ஏதாவது வச்சுருப்போம். ஸோ அந்த பேரில் தான் நம்ம அவங்க நம்பர்ஸையே சேவ் பண்ணி வச்சுருப்போம். அப்படி சேவ் பண்ணி வைக்கிறது சரியா சார்?
முதல்ல எல்லாருக்கும் அந்த நிக் நேம் வைக்கிறதுங்கிறது அது ஒரு தவறான விஷயந்தான். ஏன்னா நிக் நேமுக்கு வந்து எப்பயுமே காலிங் நேமு அது பயங்கரமாக அது பேக்ரவுண்டில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சில பேர் லைஃப்பில் எல்லா திறமையும் இருந்து வளராமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அவங்களோட நிக் நேமும் காரணமாக இருக்கும். சில பேரை கூப்பிட்டா அவங்க ஒரிஜினல் பேரை கூப்பிட்டா திரும்ப மாட்டாங்க. அவங்க நிக் நேமை சொல்லி கூப்பிடும்போது படார்னு திரும்பி பார்ப்பாங்க. அவங்களுக்கு அது அந்த உடம்புலேயே அவங்களுக்கு ஊறி போயிடும். அதனால் நிக் நேம்ஸில் மேக்ஸிமம் கூப்பிடாமல் இருக்கிறதுனால சில பேருக்கு அது சரியான ஒரு பேராக அமைஞ்சிருக்கும். அவங்கள அதை அடுத்த கட்டத்துக்கு தூக்கி விட்டுரும். ஆனால் எல்லாருக்கும் நிக் நேம் சரியாக வருமா அப்படின்னா சரி வராது. அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
சார், இப்போ நம்ம நேம் சேவ் பண்ணுறதுலேயே வந்து பக்கத்தில் ஹார்ட்டு போட்டிருப்போம், இல்லைனா வந்து ஏதாவது ஸ்மைலிலாம் போட்டு சேவ் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அப்படி சேவ் பண்ணி வைக்கிறதுல என்ன பெனிஃபிட் இருக்குது? அந்த ஸ்மைலிக்கு தகுந்த எஃபெக்ட் அங்கே இருக்குமா சார்?
நிச்சயமாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்புன்னு வரும்போது சண்டைகள் ஒரு லெவலை தாண்டி போகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த இந்த நம்ம என்ன கம்யூனிகேஷன் இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறோமோ நிச்சயமாக அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துரும்.
சார், இப்போ நிறைய பேர் வந்து கான்டாக்ட் நம்பர் பக்கத்தில் வந்து ஹார்ட் போட்டிருப்பாங்க. அப்படி ஹார்ட் போடும்போது இந்த கலர் ஹார்ட் போட்டால் தான் அந்த ரிலேஷன்ஷிப் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ஹார்ட்டின் ரெகுலராக என்ன கலரில் இருக்குமோ அந்த கலரில் போடுங்க.
ரெட்டு கலர். ஆனால் ஒரு சிலருக்கு கருப்பு கலர் பிடிக்கும், ஒரு சிலருக்கு வெள்ளை கலர் பிடிக்கும்ல, அந்த கலரில் சார்.
ஹார்ட்டின் என்ன கலரோ அந்த கலரில் போட்டால் போதும். பொதுவாகவே பிங்க் கலர் இந்த மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் லவ் ரிலேஷன்ஷிப்லாம் வரும்போது பிங்க் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுறது நல்லது ரெட்டை விட.
சார், இப்போ பொதுவாகவே வந்து திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது இவங்களுக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம ஜோதிடம் பார்ப்போம். குருபலம் வந்துருச்சா அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் அந்த இடத்துலயே வந்து ரூலை பிரேக் பண்ணி குருபலம் மட்டும் பார்க்காதீங்க திருமணத்துக்கு, சனி பகவானுடைய இடம் எந்த இடத்துல இருக்குன்றதை பாருங்கன்னு சொன்னீங்க. ஸோ ஜாதகம் இல்லாமல் உங்களுக்கு இப்போதான் கல்யாணம் ஆகும், இந்த வருஷம் தான் கல்யாணம் ஆகும், இதை சொல்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா சார்? டிப்ஸ் இருக்கா?
தாராளமாக என் கணிதத்திலே சொல்லலாம்.
எண்கணிதம் மூலமா எப்போ திருமணம் ஆகுன்றதையும் சொல்லலாம்
தாராளமாக சொல்லலாம். வெறும் ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சு மட்டுமே அவர் எந்த வருஷத்தில் குடும்பம் வரைக்கும் அவர் கல்யாணம் நடக்குங்கிறத ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும். ரொம்ப நெருக்கி சொல்லலாம். அந்த வருஷத்தில் தான் ஒன்று அவருக்கு திருமணம் நடந்திருக்கும், இல்லை நடக்க போகுது.
சார். அப்போ நாங்கள் ஒரு 4-5 டேட் ஆஃப் பர்த் வச்சுருக்கோம் சார். அந்த டேட் ஆஃப் பர்த்க்கு எப்போ திருமணம் ஆகுன்றதை சொல்ல முடியுமா சார்?
தாராளமாக. ம் ம்
12/2/1992.
இவங்க பேருமா?
ஸ்ரீ விஷ்ணு சார்.
இவருக்கு நிச்சயமாக இந்த வருஷம் கல்யாணங்கிற அந்த பேச்சு ரொம்ப நெருங்கி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஒரு ஜூன் மாதத்துலேருந்து மேக்கு அப்புறமாவே இவருக்கு வந்து இந்த விஷயங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நெருங்கி வரும். ஸோ இவருக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா சார். சார் அடுத்து 26/5/2002.
இவருக்கு அடுத்த வருஷம் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அநேக சாத்தியக்கூறு இருக்குது. கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு மார்ச்சுக்கு அப்புறமா அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இவருக்கு திருமணத்துக்கு உண்டான யோகங்கள் நிச்சயமாக இருக்குது.
சார் இப்போ இவங்களுக்கு வந்து காதல் திருமணமா இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
பொதுவாகவே என்னோடய ரூல் படிக்க என்ன அப்படின்னா, ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த் இருக்குது, பிறந்த தேதி, மந்த்து, இயர். இதில் எங்கேயுமே ஒரு இடத்துல கூட 5 வரவே இல்லை, 5 எட்டி பார்க்கவே இல்லை, 5 நம்பர் அப்படிங்கிறத எட்டி பார்க்கவே இல்லைன்னா அவங்களுக்கு காதல் நிறையா இருக்கும். ஒரு காதல் இருக்காது, ஒன்றுக்கு மேற்பட்ட காதலாக இருக்கும். 5 ஒரு இடத்துலையாவது வந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு லிமிட்டாக இருக்கும். ஏதோ ஒரு காதலோடு நிப்பாட்டிடுவாங்க. கூடுமான வரைக்கும் காதலிச்சவங்களே கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. இப்படி உங்கள் டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கான்னு எல்லாருமே அவங்கவுங்களே பொருத்தி பாருங்க.
சார் இப்போ இவங்களுக்கு காதல் கல்யாணமா இல்லை?
இவருக்கு அநேகமாக காதல் கல்யாணமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவரோட டேட் ஆஃப் பர்த் அப்படி இருக்குது.
சார் அடுத்து ஒரு தேதி வச்சிருக்கோம் சார், 21/11/2001.
ம் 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 இவங்களுக்கு ஒன்று இந்த வருஷத்தோட கடைசியில் என்கேஜ்மெண்ட் இல்லைன்னா கல்யாணத்துக்கு உண்டான ப்ராசஸ் நடக்கும். இதை விட்டாச்சுன்னு சொன்னால் 2027 தான் இவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். திருமணத்துக்கு உண்டான அந்த வேலைகள் கூடி வரும். அதுக்கு நடுவில் இவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பட் ஆனால் இவங்களுக்கு மேக்ஸிமம் ஒன்று இந்த வருஷத்தோட எண்டு, இல்லைன்னா 2027.
கண்டிப்பாக. அது காதல் கல்யாணமா சார் இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
<laughs> இவங்களோட டேட் ஆஃப் பர்த் படிக்க பார்த்தீங்க அப்படின்னா 3 மந்த்துக்கு 2 வந்துடும், இயருக்கு 3 வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா 5ங்கிற சப்ஜெக்டே இல்லை. அதனால் இவங்க நம்ம சொன்ன ரூல் படிக்க பார்த்தீங்க அப்படின்னா காதல் வெளியில் தெரியாது. நிறைய பேரை மானசீகமாக லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும்.
சார் அடுத்து ஒரு தேதி வச்சுருக்கோம் சார், 9/3/1971.
71ன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 50 வயசு மேலெல்லாம் ஆகுது.
இவங்களுக்கு எப்போ சார் கல்யாணம் ஆகும்? அந்த இணை எப்போ கிடைப்பாங்க?
இந்த நீங்கள் கொடுத்த அந்த டேட் ஆஃப் பர்த் படிக்கு இவருக்கு நிச்சயமாக ஏற்கனவே திருமணம் நடந்துருச்சு. ஒரு தடவை இல்லை, 2 முறை திருமணம் நடந்துருச்சு. அதனால் இவருக்கு நிச்சயமாக அந்த ஈவெண்ட் நடந்துருச்சு. இவர் கல்யாணம் ஆகாமலாம் இல்லை.
சார் சரியாக தான் சார் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு 2 தடவை கல்யாணம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எல்லாமே திருமணம் ஆகாதது கொடுத்தோமே, சரி திருமணம் ஆன ஒரு தேதி கொடுத்து அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கில் தான் சார் கொடுத்தோம். சார் இப்போ நம்ம எண்கணிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் திருமணத்துக்கு ரொம்ப அழகாக பொருத்தி சொன்னீங்க. இன்னொன்று இது ரொம்ப மக்களுக்கு எளிதில் புரிகிற ஒரு ஜோதிட முறையாகவுமே இருக்குது. சார் எண்கணிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்தந்த பேராமீட்டர்ஸ் இல்லாமல் வேற எதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்க சார்?
இதுக்கு வந்து ஒரு எல்லைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாரும் நினச்சிட்டு இருக்கபடியாக இது தனிப்பட்ட நபருக்கு மட்டும்தான் ஒரு பேர் வச்சுட்டா நமக்கு அதுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அப்படிங்கிறது இல்லாமல் அதிகபட்சம் போனால் நம்ம ஒரு நிறுவனத்துக்கு பேர் வைப்போம், நம்மளோட கம்பெனி, நம்ம ஏதாவது ஒரு ஆஃபீஸ் நடத்துகிறோன்னா அதுக்கு பேர் வைப்போம். இதை ரெண்டுத்தை தாண்டி நம்ம வேறு எதுக்கும் யோசிக்கிறதே இல்லை. ஆனால் பேக்ரவுண்டில் என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் யாருக்கும் தெரியாத விஷயங்கள் என்னென்னா இதை சினிமாவுக்கு பெரிய அளவில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க numerology யை.
numerology அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதுக்கு நானும் ஒரு பங்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. எப்படின்னா ஒரு படத்தோட டைட்டில் என்ன டோட்டலில் வரணும், என்னைக்கு அந்த படத்தோட பூஜை ஆரம்பிக்கணும், என்னைக்கு வந்து நம்ம அந்த பட பிடிப்பை ஷூட்டிங்கை என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும், அந்த ஹீரோ என்ன கலர் ஷர்ட் அதிகமாக அங்கே பயன்படுத்தணும், என்ன லோகோ அந்த ஹீரோவோட டிஷர்ட்ஸில் இல்லை ஷர்ட்டில் இருக்கணும், பேக்ரவுண்டில் என்ன மாதிரி குறியீடுகள் இருக்கணும், மயில் இருக்கணுமா, அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஒரு ஜாதகத்தை போட்டு அதை டெவலப் பண்ணி இது மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே போவோம். வில்லன் என்ன மாதிரி கலர் ஷர்ட்ஸ் போட்டிருக்கணும், அடி வாங்கும் போது என்ன மாதிரி இருக்கணும், அவர் கொண்டுட்டு வர கார் எப்படி இருக்கணும், அந்த காரில் என்ன நம்பர் இருக்கணும், இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகணும், மியூசிக்கோட இது எப்போ இருக்கணும், இது மாதிரி A to Z என்ன அந்த படத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குது. கதையெல்லாம் வேணும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பேக்ரவுண்டில் இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து நம்ம வேலை செய்யும் போது இந்த படத்தை ஜெயிக்க வைக்கணும். இப்போது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நல்லா சூப்பராக இருக்கும் அந்த கதை, ஓடாத படங்கள் நிறைய இருக்குது. கதை முன்ன பின்ன இருந்தாலும் ஓடின படங்களும் நிறைய இருக்குது. என்னமோ அந்த படத்தில் ஒரு அட்ராக்டிவாக ஒரு விஷயம் இருக்குது, நமக்கு தெரியாமலே சில சீன்ஸ் சில விஷயங்கள் அந்த படக்காட்சியில் நம்மளை திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக போய் பார்க்க வைக்கும். அதெல்லாம் என்ன அப்படின்னா பேக்ரவுண்டில் சில பொருட்களை அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்து படங்கள் இப்போ கம்மியாயிடுச்சு. ஒரு காதல் காட்சி அப்படின்னாலே நிச்சயமாக பின்னாடி ஒரு வட்டமான ஒரு நிலா ஒன்று இருக்கும், பார்த்துருப்பீங்க. அப்படி நிறைய பாடல்கள் தமிழ் சினிமாவில் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படின்னா திருப்பி திருப்பி நீங்கள் எத்தனை முறை பார்த்தாலும் அது போர் அடிக்கவே அடிக்காது. உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த ஃபீல் லவ் ஃபீல் தான். இதை எவ்வளோ அழகாக நீங்கள் இதை எப்படியே ஜாதகத்துக்கு கொண்டு வாங்க. சந்திரன் அப்படின்னாலே அது ஒரு வகையான ஒரு ஒரு அன்பை பரிமாறுற ஒரு விஷயந்தான். அப்படிங்கிறப்போ அந்த சந்திரனுங்கிறது ஒரு வகையான அந்த லவ்வை பரிமாறுற ஒரு விஷயமா தான் இங்கே ஜாதகத்துலேயும் நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படின்றப்போ அதை எப்படி கொண்டு போய் குறியீடாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது தெரிஞ்சு நடந்ததோ தெரியாமல் அந்த டைரக்டர் நடந்ததோ, இப்படி நம்மளோட அந்த பிரபஞ்சம் பேசிக்கிட்டே இருக்கும், நம்மளை அறியாமல் சில வேலையை செய்ய வைக்கும். நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அதோட பவர் இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த கான்ஷியஸோடு செய்யும் போது இப்படி சில படங்களுக்கு நான் ஒர்க் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு ஆச்சரியமான தகவல் தான், யாருக்கும் பெருசாக வெளியில் தெரியாத ஒரு தகவல். இதுக்கும் numerology பயன்படுத்தலாம்.
எங்களுக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து எங்களை பொறுத்தவரையும் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாட்டு இந்த விஷயங்களை வச்சுதான் இது பண்ணுவோம். ஆனா இதுல நியூமராலஜியினுடைய பங்கு அப்படிங்கிறது அதீதமா இருக்கு. அதுலயும் சூரியன் சந்திரன்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து எந்த அளவுக்கு நம்ம ஜாதகத்தோடு அதை பொருத்தி பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பொருத்தி பார்த்து ஒரு திரைப்படத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய விஷயம். சார், இப்போ நம்ம வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த படம் அப்படிங்கும் பொழுது அதில் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஹீரோ, டைரக்டர், ப்ரொடியூசர், வில்லன்லேருந்து எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்போ யாருடைய என்ன முதன்மையான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு அந்த படத்துக்கான வேலைகளை நீங்கள் செய்வீங்க?
இதில் முக்கியமானவர் யார் அப்படின்னா ஹீரோ தான் முன்னாடி தெரிய போகிறார். மற்றவங்க எல்லாரும் பேக்ரவுண்டில் தான் ஒர்க் பண்ண போகிறாங்க. ஆனால் இது ஒரு கூட்டு முயற்சி தான். இந்த இண்டஸ்ட்ரிங்கிறதே ஒரு கூட்டு முயற்சி தான். இதில் யாரும் தனிப்பட்ட முறையில் எதுக்கும் சொந்தம் கொண்டாட முடியாது. எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் அந்த படம் நிச்சயமாக ஹிட் ஆக போகுது.
அப்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டேட் ஆஃப் பர்த்தை அதில் போட்டு கால்குலேட் பண்ணிப்பேன். இப்போ மியூசிக்குன்னு வரும்போது நிச்சயமாக மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர் இவங்க ரெண்டு பேரும் லிங்க் பண்ணி பார்த்துப்பேன். ஹீரோவோட சப்ஜெக்ட்னு வரும்போது ஹீரோக்கு ஏற்ற மாதிரி அவரோட டேட் ஆஃப் பர்த்தும், ஏன்னா அவரது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல. ஏன்னா அவரை நம்பி தான் அந்த சினிமா சுழல போகுது, அந்த கதை சுற்றி சுற்றி வரப்போகுது. இதில் என்னென்னா பேக்ரவுண்டில் ப்ரொடியூசருக்கு டேமேஜ் இல்லாமல் கொண்டுட்டு போகணும். ஸோ அதையும் அவரதையும் கன்சிடர் பண்ணிக்கிட்டு இதை இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பேன். ஆனால் இதில் முக்கியமாக யார் அப்படின்னா இதில் ஹீரோவோட பங்கு பெருசு. அப்போ அதை எந்த அளவுக்கு டியூன் பண்ணணுமோ டியூன் பண்ணி இதை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்.
சார், இப்போ நம்ம சினிமாவில் எண்கணிதம் சார்ந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு இது எல்லாமே வந்து கேட்குற வழி செய்தியாகவே இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் சொல்ல முடியுமா சார்? இந்த படத்தில் வந்து எண்கணிதம் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா சார்?
இது வரைக்கும் நம்ம நிறைய சப்ஜெக்ட்ஸ் பேசிக்கிட்டே வந்தோம். அதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும். சமீபத்தில் ஒரு திரு வெங்கட் பிரபு ஒரு படம் எடுத்திருந்தார். இவர் தளபதி விஜய் வச்சு ஒரு படம் எடுத்திருந்தார். சமீபத்தில் தான் ரிலீஸ் ஆச்சு. I think அது கோட்டுன்னு நினைக்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துலேயே பாருங்கள், ஒரு குறியீடு அழகாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு காரில் அவர் அந்த ஹீரோ வந்து ட்ராவல் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த காரோட அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏதோ TN ஏதோ போட்டு CM 2026ன்னு இருக்கும். இது என்ன அப்படின்னா நிச்சயமாக எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி ஒரு அட்ராக்டிவான ஒரு நம்பராக இருக்கும். இது ஏதாவது ரோல் ப்ளே பண்ண போதா அந்த கதைக்கு அப்படின்னு பார்த்தா அது நமக்கு தெரியாது. ஆனால் எல்லாரையும் பார்க்க வச்சிருச்சா இல்லையா அந்த நம்பர்? இப்படி தான் நம்பர்ஸ் விளையாண்டுக்கிட்டு இருக்குது. இதை அவங்க தெரியாமலாம் வைக்கல, ரொம்ப சரியாக அதை பிளான் பண்ணி தான் அந்த இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ எப்படி numerology சினிமாக்குள்ளே இருக்குன்னு கேட்டிங்க இல்லையா, அதுக்கான பெரிய ஒரு ஆதாரம் இது. அது ஒரு பாசிட்டிவ் கிரியேட் பண்ணுதா இல்லையா அந்த இடத்துல? அப்போ நிச்சயமாக அதுக்கப்புறமாவே பாருங்கள், அந்த படத்துக்கு அப்புறமாவே அவர் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அரசியல் பிரவேசம் ரொம்ப வேகமாக வந்து உருவெடுத்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாநாடு நடத்துறதாகட்டும் ரொம்ப தீவிரமான ஒரு பாலிடிக்ஸுக்கு இறங்கிட்டார். இது உண்மையா இல்லையா? அப்போ இது ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுது இல்லையா? இப்படி தான் சினிமாவில் மறைபொருளாக இல்லை மறைவான ஒரு இடத்துல வச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம கவனிக்க மாட்டேங்கிறோம் நிறைய பேர். இது இப்படியும் இயங்குது அப்படிங்கிறதுக்கு தான் இதை சொல்ல வந்தேன்.
சார், இப்போ இந்த எண்கள் பற்றி சொன்னீங்க. இப்போ எண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏதாவது ஒரு தனி மனுஷங்க வாழ்க்கையில வந்து ஏதாவது மாற்றங்களை கொண்டு வந்திருக்கா? ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாக ஒரு குழந்தை படிக்கவே மாட்டேங்குது, அது ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைய திட்ட வேணாம், நம்ம எதுவும் குறை சொல்ல வேண்டாம். அந்த குழந்தை கண்ணில் படுறபடியாக 66ங்கிற நம்பரை அது அந்த குழந்தையோட நோட் புக்லேயோ இல்லை ஒரு கப்போர்ட்லேயோ எங்கெல்லாம் பார்க்குதோ அந்த இடத்துலலாம் எழுதி வச்சுருங்க. சுமாராக படிக்கிற குழந்தை கூட கிடுகிடுன்னு நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு படிப்பு மேலே ஒரு ஆர்வம் வர ஆரம்பிச்சிடும். அப்படி நிறைய குழந்தைங்களுக்கு கொடுத்து அந்த படிப்பு விஷயத்துக்கு அந்த நம்பரை பார்த்தோம் அப்படின்னா, சரி சார் இது வெறும் குழந்தைங்களுக்கு தான் பயன்படுதுன்னு நான் இந்த வந்து ஒரு விஷயத்தை போய் கற்றுக்க போகிறேன், எனக்கு வயசு 40 ஆயிடுச்சு சார், நான் போய் வீணை கற்றுக்க போகிறேன், நான் போய் ஒரு கலைகளை கற்றுக்க போகிறேன்னா இந்த 66ங்கிற நம்பரை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் செல்ஃபோன்லேயே ஏதோ ஒரு இடத்துல எழுதி வச்சு பார்த்துட்டே இருங்க. நான் ஜோதிடமே கற்றுக்க போகிறேன் சார் அப்படின்னா இந்த நம்பரை ஏதோ ஒரு வகையில் பார்த்துக்கிட்டே இருங்க. நிச்சயமாக இந்த நம்பர் உங்களை உந்துதல் பண்ணி ஒரு கலையை கற்றுக்க வைக்கும். அதே போல் சமீபத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது என்னோடய ஆஃபீஸில். ஒரு கப்புள் வந்திருந்தாங்க.
அவங்க 2 பேருமே நல்லா சண்டை பிடிச்சிட்டு தான் வந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வரும்போது சண்டை பிடிச்சிக்கிட்டே தான் வர்றாங்க என் ரூமுக்கு. அவங்க 2 பேரும் பிரிகிற ஒரு மனநிலையில தான் என்னை சந்திக்க வந்திருக்காங்க. நான் பிரசன்னெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு சில அறிவுரையெல்லாம் சொல்லி, இது பிரியாது, கவலைப்பட வேண்டாம், இந்த உறவை பலப்படுத்திக்கங்க அப்படின்னு எல்லா விஷயம் சொல்லி முடித்தோடனே அவங்க அந்த அந்த கிளைண்ட்டாக வந்தவங்களுக்கு அவங்க அந்த அவரோட ஒய்ஃபுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. இவர் என்னமோ பண்ணிட்டார், இந்த ரூம்குள்ளே என்னமோ இருக்குது, நீங்கள் ஏதோ மாயமந்திரம் பண்ணிட்டீங்க குருஜி, இது என்னமோ நடந்திருக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லைம்மா நான் ஒன்றும் பண்ணலை, நான் கேஷுவலாக உங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், நான் நீங்கள் கொடுக்குற டேட் ஆஃப் பர்த்தை வச்சு நான் எல்லாம் இல்லை இல்லை இல்லை, நான் ஏன்னா நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட்டில் இந்த ரூம்குள்ளே வந்தேன், இவர் எப்படியாவது பிரிஞ்சு போயிடணும், உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு கன்வின்ஸ் பண்ணி நான் இங்கேருந்து கிளம்பிடணுன்றது தான் நான் வந்தேன், இதுதான் என்னோடய பிளான். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, 2 பேரும் கை கோர்த்து தான் என் ரூமை விட்டு வெளியில் போனாங்க. இது உண்மையிலே என்னால் மறக்கவே முடியாது. அப்படி ஆனால் ஒரு விஷயம் நடந்துருச்சு. ஆனால் அவங்களுக்கு ஒரு அந்த பொண்ணுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, இவர் என்னமோ வந்து இந்த ரூம்குள்ளே என்னமோ இருக்குது அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு பின்னாடி எப்பயுமே ஒரு ஒயிட் போர்டு இருக்கும் என்னோடய ஆஃபீஸில். அந்த ஒயிட் போர்டில் அவங்க வரத்துக்கு முன்னாடியே 11ன்னு ஒரு நம்பர் எழுதி வச்சுட்டு பேசாமல் உட்காந்துட்டேன் நான். அந்த வந்தவங்க நான் என்ன சொன்னேன், நீங்கள் நிச்சயமாக இவ்வளோ தூரம் கேட்குறதுனால நான் சொல்கிறேன், அந்த போர்டில் 11ன்னு இருந்திருக்கும், நீங்கள் அந்த 11ங்கிற நம்பரை நிச்சயமாக ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் உத்து பார்த்துருப்பீங்க. வந்து உட்காந்தோடனே நம்மளை சுற்றி என்ன இருக்குன்றதை பார்ப்போம் இல்லையா? அந்த 11ங்கிற நம்பர் உங்களை நிச்சயமாக சலனப்பட வச்சுருக்கோம். நீங்கள் எதையோ யோசிச்சு வந்திருப்பீங்க, ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்துட்டோன்னு, அது சலனப்பட வச்சுருக்கோம். அதுதான் இப்போ உங்களை டிசிஷன் மாற்ற வச்சிருச்சு அப்படின்னு. சார், ஒரு நம்பர் நம்மளோட டிசிஷனை மாற்ற வைக்குமா அப்படின்னு. நிச்சயமாக ஒரு நம்பர் வந்து ஒருத்தரோட டிசிஷனை மாற்ற வைக்கும். அதுக்கு உதாரணம் தான் இது.
சார், நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அவங்களுடைய அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு எப்படி வந்து உங்களுக்கு எந்த வருஷம் திருமணம் ஆகும், எந்த மாதம் திருமணம் ஆகும் அப்படிங்கிற வரை துல்லியமான பலன்கள் எடுக்கிறது அப்படிங்கிறதையும், இப்போ நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிட்டு இருக்க மாதிரி ஜோதிடமும் ஒரு கட்டம் உயர்ந்து ஃபோன் நம்பரில் என்னென்ன விஷயம்லாம் பண்ணால் நமக்கு வேண்டிய விஷயம்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையுமே நீங்கள் சொன்னீங்க. அவங்களும் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எங்களோடு நீங்கள் பகிர்ந்துக்கிட்ட இந்த பல அரிய தகவல்களுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.